நவராத்திரியில் வரக்கூடிய 9 நாளும் ஒவ்வொரு நாளும் அம்பிகையை நம்ம ஒவ்வொரு வடிவத்தை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அந்த வகையில் நவராத்திரி முதல் நாளில் நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேணும், என்னென்ன நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்ய வேணும், அன்றைய நாளில் அம்பிகையை வழிபடக்கூடிய முறை என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிடர் நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு துர்க்கை அம்மன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் துர்க்கை அம்மனை போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. நவராத்திரியில் வரக்கூடிய 9 நாளும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகுங்க. 9 நாளுமே அம்பிகையை நம்ம ஒவ்வொரு வடிவம் ஒவ்வொரு நிறத்தால் நம்ம அலங்காரம் செய்ய வேணும். அது மட்டும் இல்லாமல் அதற்கு ஏற்ற நம்ம கோலம் போட்டு நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. அன்றைய நாளில் நெய்வேத்தியம் படைத்தும் அந்தந்த நாளுக்குரிய ராகத்தில் பாடல் பாடி நம்ம அம்பிகையை வழிபாடு செய்ய வேணும். ஒவ்வொரு அம்பிகையும் ஒவ்வொரு மலரால் நம்ம அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. மேலுமே நவராத்திரிங்கிறது அம்பிகைகளான பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி போன்ற முப்பெரும் தேவிகளை நம்ம வழிபடக்கூடிய ஒரு பண்டிகையாகுங்க. மேலுமே இந்த வருஷம் நவராத்திரி பண்டிகை செப்டம்பர் 22ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமியோடு நிறைவடைய இருக்குதுங்க. வழக்கமாக நவராத்திரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூஜையில் வரக்கூடிய 9 நாட்களும் நடைபெறுங்க. விஜயதசமி 10வது நாளிலும் கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் சில வருஷமாக மிக அபூர்வமாக நவராத்திரி விழா பார்த்தீங்கன்னா 11 நாட்கள் கொண்டாடப்பட்டு வருதுங்க. அப்படி இந்த வருஷம் அபூர்வமான நவராத்திரி விழா மொத்தம் 11 நாட்கள் கொண்டாடப்பட இருக்குதுங்க. மேலுமே நவராத்திரி காலத்தில் நம்ம கொலு வைத்து, கலசம் வைத்து, படம் வைத்து, அகண்ட தீபம் வைத்து எந்த முறையில் வேணாலும் நாம் வழிபாடு செய்யலாங்க. காலை மாலை என 2 நேரத்துலையுமே அம்பிகைக்கு பூச்சூட்டி வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். மேலுமே அன்றைய நாளில் நெய்வேத்தியம் படைத்தும் வழிபாடு செய்யலாங்க. வேலைக்கு செல்லக்கூடியவங்க காலையிலேயே வழிபட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீங்கள் உங்களுடைய வீட்டில் காலையில் எளிமையான முறையில் பூ போட்டு தீபம் ஏற்றி வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அதற்கு பிறகு நீங்கள் வேலை முடித்து வந்த பிறகு மாலை நேரத்தில் நெய்வேத்தியம் படைத்து மந்திரங்கள் பாடல்கள் பாடி வீட்டிற்கு வருபவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து நவராத்திரி வழிபாட்டினை நீங்கள் செய்யலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாது. மேலுமே முடியாதவங்க காலையிலேயே நெய்வேத்தியம் படைத்து மந்திரங்களை சொல்லி நீங்களும் வழிபாடு செய்யலாங்க. அதுவும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க.
ஆனால் நவராத்திரி வழிபாட்டை மாலை நேரத்தில் செய்வதே ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. மேலுமே நவராத்திரி வழிபாட்டிற்கான ஏற்பாடுகளை செப்டம்பர் 21ஆம் தேதியே சில பேர் பார்த்திங்கன்னா தொடங்கியிருப்பாங்க. அப்படி தொடங்கக்கூடியவங்க செப்டம்பர் 22ஆம் தேதி காலையில் வெற்றிலை பாக்கு 2 வாழைப்பழம் வைத்து ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக படைத்து நவராத்திரி வழிபாட்டை நீங்கள் தொடங்கலாங்க. நவராத்திரி வழிபாட்டை காலை 6 மணி முதல் 7:20 மணி வரையிலான நேரத்தில் நீங்கள் செய்யலாங்க. அப்படி செய்ய தவறியவங்க காலை 9:10 மணி முதல் 10:20 மணி வரையிலான நேரத்தில் நீங்கள் துவங்கலாங்க. அப்படி இல்லை, என்னால் அந்த நேரத்தில் செய்ய முடியல, இந்த ரெண்டு நேரத்தையுமே நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மாலை நேரம் 6 மணிக்கு பிறகு நீங்கள் நவராத்திரி வழிபாடாக செய்யலாம். மேலுமே நவராத்திரியின் முதல் நாளான செப்டம்பர் 22ஆம் தேதி அம்பிகையை எந்த வடிவத்தில் வழிபட வேணும், அன்றைய நாளில் நம்ம என்ன நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேணும், என்ன நிறத்தில் ஆடையை அணிந்து கொள்ள வேணும், எந்த வகையான கோலம் போட வேணும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம அம்பிகையோ வழிபடக்கூடிய நவராத்திரி முதல் நாளில் அம்பிகையுடைய வடிவம் உமா மகேஸ்வரியை நம்ம வழிபட வேணுங்க. அரிசி மாவால் பொட்டு வகை கோலத்தை நம்ம வீட்டு வாசலில் போடுவது ரொம்பவே சிறப்புங்க. அன்றைய நாளில் நம்ம அம்பிகைக்கு மல்லிகை மலரால் நம்ம பூ போட்டு நம்ம அலங்காரம் செய்ய வேணும். வில்வ இலைகளை வைக்க வேணுங்க. மேலுமே நெய்வேத்தியமாக வெண்பொங்கலை படைத்து அன்றைய நாளில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுமாகுங்க. தானியமாக சுண்டலை நம்ம வைக்கலாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா நம்ம அன்றைய நாளில் அணியக்கூடிய நிறம் பச்சை நிறமாகுங்க. நம்ம நவராத்திரியின் போது தோடி ராகத்தில் நம்ம பாடல் பாடி அம்பிகையை வழிபட வேணுங்க. மேலுமே நவராத்திரி வழிபாடு செய்யும் போது நம்ம அபிராமி அந்தாதி, லலிதா நமஸ்கார நாமம், காமாட்சி அஷ்டகம், துர்காஷ்டகம், அம்பிகைக்கு உரிய மந்திரங்கள் போன்றவற்றை சொல்லி நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மேலுமே தினமும் அம்பிகைக்கு உரிய 108 போற்றி துதிகளை சொல்லி நம்ம அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அப்படி முடியாதவங்க, இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நீங்கள் எளிமையான முறையில் அபிராமி அந்தாதி பாடல் பாடும் மட்டும் நீங்கள் அம்பிகையை வழிபட்டீங்கன்னாவே போதுங்க. அம்பிகையுடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. நவராத்திரி வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் 9 நாட்கள் நடைபெறக்கூடிய விழா அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே நவராத்திரி வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொலு வைப்பது தாங்க. நவராத்திரி வழிபட்டால் கொலு அமைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மேலுமே கலசம் அமைத்து வழிபடலாங்க. படம் வைத்து கூட வழிபடலாம். அகண்ட தீபம் அமைத்து கூட நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த 4 வழியில் உங்களால் என்ன முடியுதோ அந்த வழியில் நீங்கள் நவராத்திரி விழாவை கடைபிடிக்கலாங்க. இதில் கொலு வைத்து வழிபட முடியாதவங்க கலசம் வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. மேலுமே கலசம் அமைக்கும் போது சில பேர் பார்த்தீங்கன்னா தண்ணீர் நிரப்பியும் சில பேர் அரிசி நிரப்பியும் வழிபடுவாங்க. படம் வைத்து வழிபடக்கூடியவங்க ஒரு மணப்பலகையில் கோலம் போட்டு வஸ்திரம் பிரித்து அதன் மீது அம்பிகையுடைய படத்தை வைத்து வழிபாடு செய்வாங்க.
நவராத்திரி கொலு அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாமே எப்படி தோன்றியதோ அப்படி தோன்றக்கூடிய உயிர்கள் படிப்படியாக தெய்வீக நிலையை அடைய வேணும் என்பதை உணர்த்துவதற்காகத்தாங்க நவராத்திரி பூஜையின் போது கொலு அமைத்து வழிபாடு செய்கிறாங்க. கொலுவில் பொம்மைகளை சாதாரணமாக அடுக்கிவிட முடியாதுங்க. அதற்கென ஒரு முறைகள் இருக்குது. அதன்படி தாங்க நம்ம கொலு பொம்மைகளை அடுக்க வேணும். மேலுமே வருஷ வருஷம் பார்த்தீங்கன்னா நவராத்திரியின் போது வழக்கமாக கொலு வைத்து நவராத்திரி வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு இந்த முறைகள் தெரிஞ்சிருக்குங்க. ஆனால் புதுசாக கொலு அமைத்து நாங்கள் இப்போ தான் புதுசாக நாங்கள் நவராத்திரி விழாவை கடைப்பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவசியமாக இதை தெரிஞ்சு கொள்ள வேணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. கொலுப்படிகளை குறைஞ்சபட்சம் நீங்கள் 3, அதிகபட்சம் 11 என்ற எண்ணிக்கையில் தாங்க நீங்கள் அமைக்க வேணும். அதாவது ஒற்றைப்படை எண்ணில் தாங்க நீங்கள் அமைக்க வேணும். 3, 5, 7, 9, 11 என்ற எண்ணிக்கையில் தாங்க நீங்கள் அமைக்க வேணும். அதே போல் இந்த கொலு பொம்மைகள் பார்த்தீங்கன்னா கிழக்கு மற்றும் வடக்கு திசையில் நீங்கள் அமைக்க வேணுங்க. இதே பூஜை அறையில் தான் வைக்க வேணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாதுங்க. வீட்டில் எந்த இடத்துல வேணாலும் உங்களுக்கு வசதி எந்த இடத்துல படுதோ அந்த இடத்துல நீங்கள் கொலு அமைத்து வழிபாடு செய்யலாங்க. அதே போல் ஒரு முறை கொலு பொம்மைகளை அடுக்கிய பிறகு அதை அடிக்கடி நீங்கள் இடம் மாற்றி வைக்கக்கூடாதுங்க. அதே இடத்துல தான் இருக்க வேணும். இது ஒரு தவறான செயலாகுங்க. நம்ம அமைக்கக்கூடிய கொலுவில் கீழே இருக்கக்கூடிய முதல் படியில் ஓரிரு ஈரிரு உயிர்களான மரம், செடி, கொடி, மீன், நண்டு, நத்தை போன்ற உயிர்களை வைக்க வேணுங்க. அதற்கு மேலே இருக்கக்கூடிய படிகளை மூன்றறிவு ஜீவனான பிறருக்கு நான்கறிவு ஜீவன்கள் என்ற அடிப்படையில் பொம்மைகளை நீங்கள் அடுக்க வைக்க வேணுங்க. அப்படி வைக்கும் பொம்மைகள் அதற்கு பக்கத்தில் வைக்கக்கூடிய பொம்மைகள் என ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கதை சொல்லுவதாகவும் அமைக்க வேணுங்க. மனிதர்களின் பொம்மைகளை 6வது படியிலும் வைக்க வேணும். இதில் கல்யாண செட், வியாபாரிகள் செட் போன்ற பொம்மைகளை நீங்கள் வைக்கலாங்க. மேலுமே நீங்கள் கொலு படிக்கட்டில் 7வது படியில் மகான்கள், ரிஷிகள், சித்தர்கள் போன்றோருடைய பொம்மைகளை நீங்கள் வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கு மேல் இருக்கக்கூடிய 8வது படியில் தெய்வ நிலைகளால் அஷ்டலட்சுமி சிலைகள், தசாவதார சிலைகள் போன்றவற்றை நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாங்க. கடைசியாக மேலே இருக்கக்கூடிய 9வது படியில் முப்பெரும் தேவியர்களுடைய சிலைகளையும் மையத்தில் கலசத்தையும் வைக்க வேணுங்க. சிலருக்கு கீழே கலசத்தை வைத்து வழிபடும் வழக்கம் இருக்கும். இந்த முறையில் கொலு பொம்மைகளை நீங்கள் அடுக்கி வழிபடுவதால் மட்டுமே நவராத்திரி வழிபாடுகள் முழுமையடையும் அப்படின்னு சொல்லப்படுது. முப்பெரும் தேவியரை வழிபாடு செய்து அவர்களுடைய பரிபூரணமான அருளை பெறுவதற்கு உகந்த நாளாக சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி விழா தாங்க. வருஷத்துக்கு 4 முறை நவராத்திரிகள் வந்தாலும் கூட இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த நவராத்திரி தாங்க ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த நவராத்திரியை தான் பலதரப்பட்ட பெண்களும் தங்களுடைய இல்லத்தில் திருவிழா போல நடத்துவாங்க. இந்த பதிவில் அம்பிகையோட எந்த வடிவத்தை முதல் நாளில் நம்ம வழிபாடு செய்ய வேணும், எந்த நிறத்தை நம்ம பயன்படுத்த வேணும், கொலு அமைக்கக்கூடிய முறை என்ன என்பதை பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.